ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரீசன்ட் டைமில் போடுற இது ரெண்டாவது vlog. So நம்ம சேனலில் கொஞ்ச நாளாக vlog வரவே இல்லை. அதுக்கான ரீசன் பெருசாக ஒன்றுமே இல்லைங்க. அன்பை வச்சுக்கிட்டு மேனேஜ் பண்ணி எங்களால் வீடியோஸ் போட முடியல. ஸோ இப்போ அன்பையும் பார்க்கணும், ஆலியா பார்க்கணும். ஆலியா சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட அவ்வளோ சேட்டை பண்ணல, அன்பு பயங்கரமாக சேட்டை பண்ணதப்ப. ஸோ அவனை வச்சுக்கிட்டு மேனேஜ் பண்ணி எங்களால் வீடியோஸ் வந்துட்டு ஒழுங்காக போட முடியல. இன்னும் ஒரு நாள் போச்சு பார்த்தீங்கன்னா ஆலியா வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ஸோ ஸ்கூலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் கிடைக்கிற டைம்லலாம் வீடியோ எடுத்து ஏதாவது மேனேஜ் பண்ணி
கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும் ஓரளவுக்கு.
ஸோ இப்போ நார்மலாக என்னோட ஒர்க் இருக்குது அப்படின்னா என்னோட ஒர்க்லாம் முடிச்சு வந்துட்டு நான் வாரம் செய்கிறேன் அப்படின்னா அந்த கேப்பில் எப்போல்லாம் டைமிங் இருக்கோ அந்த டைமில் வீடியோ எடுத்துக்கலாம். இப்போது ஆலியா வீட்டில் தான் இருக்கா, அன்பு வீட்டில் இருக்கான், நான் இப்போ இருக்கேன் அப்படின்னா அந்த டைமில் ரெண்டு பேரும் நான் இருக்கிற நேரம் கரைச்சல் பண்ணுவாங்க, சேட்டை பண்ணுவாங்க, சோன்னு இருக்கும்.
இவங்க வெளியே வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ரெண்டும் சைலண்டா கப்சுப்னு அமைதியா இருக்கும்.
அது ஏன் டைமிங்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் வந்துட்டு நம்ம சேனல் விளாக் வரல. ஆனால் வள வள நிற்காத. ஆனால் இந்த விளாக் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட தன்னையும் சேர்த்து ஒரு 5 தலைமுறை உள்ள ஒரு ஃபேமிலி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போது ஒருத்தங்க இருக்காங்கன்னா அவங்களோட பொண்ணு, அவங்களோட பொண்ணு, அவங்களோட பொண்ணு, அவங்களோட பொண்ணு அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒருத்தவங்களை பார்க்க போகிறோம். அது வேற யாரும் இல்லை, நாங்கள் போயிட்டு நான் என்னன்னு சொல்கிறேன், எங்கள் பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ யார் யாருன்னு அது என்னது இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போது அம்மா இருக்காங்கன்னா பொண்ணு, அவங்களோட பொண்ணு, அவங்களோட பொண்ணு, சாரி அவங்க பொண்ணு பொண்ணுங்க மாதிரி. இப்போ ஒரு அம்மா இருக்காங்கன்னா அவங்களோட தங்கச்சி, ஐயோ வளர்றாங்க.
ஏன் கரெக்டாக சொல்லுதீங்க? ஒரு பொண்ணு அவங்களோட பொண்ணு.
ஒரு பொண்ணு இல்லை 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 இல்லை, ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ என்ன ஜென்ரேஷன் அவங்கள இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபால்ட் ஆகி போச்சு, வேற ஒன்றும் இல்லை, ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் மறுபடியும் தேவையில்லாத பழைய வீடியோஸ் எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்ன சொல்கிறேன், ஏதோ விட்டேன் நான்.
பொண்ணு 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 நீங்க எனக்கு புரியல.
ஏதோ ஒரு ஃப்ளோவில் போய்கிட்டு இருந்தேன்.
இப்போ ஒருத்தவங்களோட பொண்ணு அவங்களோட பொண்ணு தங்கச்சி.
அதாவது அந்த மாதிரி தான் இப்போ உள்ள ஜென்ரேஷன் இருக்குது. நான் வீடியோஸ் பார்த்துருக்கேன். கரெக்ட், ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வந்தேன்னா அந்த மாதிரி தான் நான் வீடியோஸ் பார்த்துருக்கேன். ஃபாரின்ல இருக்கட்டும், ஃபாரின்ல வந்துட்டு இப்போ ஒருத்தவங்க இருக்காங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா அவங்களோட பொண்ணு ப்ளஸ் அவங்களோட தங்கச்சி, தங்கச்சி ஐ மீன் அதாவது அந்த பொண்ணுங்களுக்கு தங்கச்சி, அவங்க எல்லாமே ஒரே ஜென்ரேஷன் தான் அப்படின்ற மாதிரி நான் வீடியோஸ் பார்த்துருக்கேன். ஆனால்
ஓடி அப்படி சொல்லிட்டியோ? அப்ப எனக்கு தான் ரெண்டு கூட பிறந்த அக்கா, ரெண்டு அக்கா இருக்கு.
3 பேர் தானே நீங்கள் இருக்கீங்க.
நாங்க மூணு பேரு.
நான் பார்த்தது 5 தலைமுறை ஆளு, அதாவது 5 6 பிள்ளைங்க இருக்கிற மாதிரி நான் வீடியோஸ் பார்த்துருக்கேன்.
நான் அஞ்சு பிள்ளைங்க ஆறு பிள்ளைங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா 5 தலைமுறை இருக்கிற மாதிரி நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க பொண்ணு, அவங்க பொண்ணு, அவங்க பொண்ணு, அவங்க பொண்ணு. ஸோ யாரை பார்க்க போகிறோம், எங்கே போகிறோம், என்ன ஏது அப்படின்றது ஃபுல் டீட்டெயில் இந்த vlogல இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி,
வளராதவ.
சரி ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணிக்கோங்க.
இல்ல ஏசி மாதிரி இருக்கும், வாங்க.
உள்ள ஏசி மாதிரி இருக்குமா?
காத்தாடி காத்தாடி போட்டால்
தகரம் தானே, ஃபுல்லாக தகர சீட்டுங்க.
ஏய் ஏய், கோழி குஞ்சு வேணுமா? கோழி குஞ்சு, கோழி குஞ்சு வேணுமா உனக்கு? கோழி குஞ்சு வேணுமா?
ஊட்டி.
கோழி குஞ்சு வேணுமா? கோழி குஞ்சு.
Jillu இங்கே வந்து தான் வளர்ந்தாங்க. ஸோ வீடு, இந்த வீடு தான், இங்கே தான் ஜில்லு வளர்ந்தது. ஸோ இதில் வந்துட்டு தண்ணி போகும் எப்பயுமே. ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ தண்ணி போகலை, மற்ற நேரம் தண்ணி போகும்.
வாய்க்காலு.
இதில் வந்துட்டு நல்லா குளிச்சு ஜாலியாக இருக்கும். நான் சின்ன வயசில் நானே இங்கே தான் வந்து குளிப்பேன். ஸ்கூல் படிக்கும்போது நான் இங்கே வந்திருக்கேன். நான் தாண்டி இப்போ இங்கே தான் இருக்கோம் நம்ம. பட் ஆனால் இப்போ தண்ணியில் போகலை, அப்படியே கிடக்கு. யார் தாத்தா? உன் தாத்தாவா? இதுக்கு முன்னாடி நான் நிறைய தடவை பிளான் பண்ணியிருக்கேன் இந்த இதை வந்துட்டு எப்படியாவது வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி எனக்கு டைமிங் அமையவே இல்லை. ஏன்னா யாராவது ஒருத்தர் இருந்தால் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை இவங்களோட அம்மா வந்திருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் வச்சு கூப்பிட்டு வச்சு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் அந்த விளாக் எடுக்க வந்திருக்கேன். ஸோ நான் ஒரே வருஷம் இவங்களோட ஏஜோட நான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தர் ஏஜையும். ஆலியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.5 வயசு தான் ஆகுது, இவங்களுக்கு 25 வயசு ஆகுது. மற்ற 3 பேர்த்துக்கு எத்தனை வயசு ஆகுது அப்படின்றத நாங்கள் போயிட்டு சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க.
ஏ பாமாச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். நல்லா இருக்கு. ஆலியா இது யாரு? இது யார் பாட்டி தெரியுமா? ஆ? ஆலியா பாட்டியா? ஆலியா பாட்டியா? என் பையன் அது.
பையன்.
ஆமா, கொண்டா எஸ்கேமா. ரெண்டாவது எனக்கு பையன் பிறந்திருக்கு. நான் உன்னை கொண்டு வந்து காட்டல, இப்ப பாத்துக்கோ.
என்னப்பா?
நீ சிரிக்காமா?
என்ன?
அவன் பார்க்கற பாரு. ஏ ஆறு.
யாரு அன்பு?
குட்டியாச்சி பண்ணாலும் யோசிக்கலாமா?
நான் சொன்ன 5 தலைமுறையுமே இவங்க தான். இருங்க வயசோட சொல்கிறேன். ஆலியாவுக்கு பார்த்தீங்கன்னா 3.5 வயசு ஆகுது. ஜில்லுக்கு பார்த்தீங்கன்னா 25 வயசு ஆகுது. அவங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா 49 வயசு. அவங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா 75 வயசு. அவங்களோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா 110 வயசு ஆகுது. அவ்வளோதாங்க, போயிட்டு வந்துட்டோம். இப்போ டைமிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி 4 ஆக போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 மணி சம்திங் போனோம். 4 மணி நேரம் அங்கே தான் இருந்தோம். டைம் போனதே தெரில, வெறும் வெறும் டைம் போயிடுச்சு. வந்து இப்போ தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்ச உடனே சரி ஓகே விளாகோட எண்டை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளாகை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எத்தனை பேருக்கு கிடைக்கும் அப்படின்றது எனக்கு தெரியலை.
எனக்கெல்லாம் உண்மையே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா 5 தலைமுறை என் புள்ள 5 தலைமுறை பார்த்துருச்சே அப்படின்னு ஒரு சந்தோஷம்.
4 தலைமுறை, ஐ மீன் அவங்கள சேர்த்து 5 தலைமுறை.
5 தலைமுறை பாட்டி.
சரி பாய்.
ஆ,
ஸோ எல்லாருமே இப்போ உள்ளவங்க பார்த்துருப்பாங்க. இப்போ நானே பார்த்தது என்னென்னா, இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். நான் எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவோட அம்மா, இல்லை நான் எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட அம்மா.
அவ்வளவுதான் பார்த்துருக்கீங்க.
அப்பாவை நான் பார்த்ததில்ல. ஆமாம், நான் பார்த்ததில்ல. 2 தலைமுறை தான் நானே பார்த்துருக்கேன்.
நான் 2 ஃபேமிலியுமே
ஸோ 2 தலைமுறை தான் அந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். 5 தலைமுறை அப்படின்ற மாதிரி நான் பார்த்ததில்ல. அதை தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரே பொண்ணு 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 அப்படின்ற மாதிரி நான் வந்து நான் பார்த்ததில்ல. ஸோ ஒரு வேளை இடையில பையன் ஒரு வேளை வந்திருந்தாங்க அப்படின்னா, பையன் இருக்கா? பையன் இருக்குமா?
யாருக்கு? எங்க பாட்டிக்கா? ஆமா இருக்கு இருக்கு.
ஏதாவது பாட்டிக்கு பையன் இருக்குமா?
எல்லா பாட்டிக்கும் பையன் இருக்கு.
எனக்கு தெரியலங்க. ஸோ ஆனால் நான் பார்த்தது அதாவது அடிக்கடி மீட் பண்ணுற ஒரு முகம், அது பார்க்குற முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் இவங்க இங்கே பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ 2 பாட்டியுமே, 2 பாட்டி எங்கள் அத்தை இங்கேருந்து வரணும் அப்படின்றனால தான் இவ்வளோ நாள் இது எதுவுமே பண்ணாமல் இருந்தோம். ஸோ இவங்க 2 பேரையும் நான் அடிக்கடி டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன், எப்போ பார்த்தாலும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். ஸோ இங்கே 2 பேர், அங்கே 2 பேர் எப்பயாவது பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் அத்தை மட்டும் ஒன்று தான் வரும்.
எங்க அம்மா எப்பமாதான் வரும்.
ஸோ அந்த 5 பேர் அப்படின்ற மாதிரி இதையும் நான் பார்த்ததில்லை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருந்தாலும் இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாராவது அந்த மாதிரி இருந்தாலும்,
ஒரு எப்படி சொல்ல, கிட்டத்தட்ட நான் படிக்கும்போது கூட எங்க பாட்டி அப்புறமா நல்லா பேசுவோம், ஏசு எங்களை சண்டை போடுவோம்,
2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வெளியே போயிட்டு வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க.
வேலை பார்த்தாங்க.
இப்போ அவங்களோட சொந்த வேலைகளை அவங்க பார்த்துருக்காங்க. ஐ மீன் பாத்ரூம் போகிறதுக்கோ எதுக்குமேவும் யாரோட தயவும் எனக்கு தேவையில்லை.
ஆமா, யாரோட ஹெல்ப் இல்லாம
அவங்களோட உடல் பலத்தோட இது நல்ல ஒரு விஷயம், நான் குறையா சொல்லலை.
சாப்பாடு மட்டும் வச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஆனா சாப்பாடு ரொம்ப குறைச்சிட்டாங்க அப்படின்னு எங்க பாட்டி நிறைய சொன்னாங்க.
பேசுறது கொஞ்சம் திக்கி திக்கி பேசுறாங்க. ஐ மீன் அதாவது வயசாயிடுச்சு, அவங்களுக்கு பார்வை அந்த அளவுக்கு தெரியல, மங்கிருச்சு.
கொஞ்சம் இப்ப தான் அதாவது மங்கிருச்சு
அதான் ஆள் இருக்காங்கன்னு தெரியும், ஆனால் யார் இருக்காங்கன்னு தெரியாது அவங்களுக்கு. ஸோ அது ஒன்று. அதை தாண்டி காது கொஞ்சம் கேட்கல, அவ்வளோதாங்க. கொஞ்சம் சத்தமாக பேசணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு காது கேட்கும்.
கேட்கும்.
ஆனால் நம்ம எல்லாருமே அந்த வயசு வரைக்கும் உயிரோடா இருப்போமான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும்.
ஏன்னா இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா என் பொண்ணு, என் பொண்ணோட பொண்ணை வேணா பார்ப்பேன் நானு, அவ்வளவுதான்.
அதைத்தான் நான் சொன்னோம்ல, 3 தலைமுறை, அவங்களையும் சேர்த்து 3 தலைமுறை அப்படின்னு தான் இவங்களை இப்போ இருக்க நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா எல்லாத்துலேயும் கலப்படம், அது இது எதை திங்கனே தெரியல. சாப்பிட்ற பொருளாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட இருக்க சுற்றி இருக்கிற அந்த சூழ்நிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம வந்து ஸோ நம்ம நினைக்கும் டெக்னாலஜி நம்ம மேலே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு.
காலத்தோட பின்னோக்கி போய்கிட்டு இருக்கோம் நம்ம வந்து.
எவ்வளோக்கு எவ்வளோ டெக்னாலஜி வளருதோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நம்மளோட எல்லா இதையும் நம்ம அழிச்சிக்கிட்டு தான் வரோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒருவேளை உங்களோட ஃபேமிலி அந்த மாதிரி இருந்தால் மறக்காம என் கமெண்ட்ல சொல்லுங்கள். லவ் you all. உங்களை அடுத்த பிளாக்ல மீட் பண்ணுறேன். அதை தாண்டி இந்த ஃபேமிலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.
மறக்காம லைக்.
உங்களை நெக்ஸ்ட் பிளாக்ல மீட் பண்ணுறேன். லவ் you all. எல்லாருமே பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.